அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று சேலம் மாநகரத்தில் எங்களுடைய நிறுவனமான கிளை K.V.டெக்ஸ் நிறுவனம் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக பிரம்மாண்டமாய் திறக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய முதல் பிரான்ச் கடலூரில் தொண்ணூத்தாறில் ஆரம்பிக்கப்பட்டு, ஆஹ், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் இது தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இன்று சேலம் மக்களை நம்பி, சேலம் வாடிக்கையாளர்களை நம்பி நாங்கள் இங்கே கடை திறந்திருக்கோம். எங்களுடைய வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்ப நிறைய கலெக்ஷன் இருக்கு. விலை சீப்பாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஆஹ், நிறைய ரகங்கள் இருக்கு. சேலை, சுடிதார்ஸ், கிட்ஸ் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, gents, mens, plus other accessories, all items எல்லாமே இருக்கு. ரொம்ப எல்லாமே மில் ப்ரைஸ்க்கே கிடைக்கும். எஸ்பெஷலி சொல்லப்போனால் பட்டு பட்டு வந்து எல்லாமே தறி வேலையிலேருந்து நெஞ்சே எடுத்துட்டு வரோம். தறிக்கு ரொம்ப பட்டுக்கு சிறப்பான ஊர் சேலம்னு சொல்லுவாங்க. அந்த சேலத்துக்கு மிக சிறப்பான இந்தியாவில் இருக்கிற அனைத்து பட்டுமே கொண்டு வந்திருக்கோம். மிக குறைந்த விலையில் தறி விலைக்கே கொண்டு வந்திருக்கோம். எல்லா அனைத்து சேலம் மக்களும், சேலம் சார்ந்த சரௌண்டிங் மக்களும் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு தந்து வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திறப்பு விழாவை முன்னிட்டு என்னென்ன சலுகை சார் கொடுத்துருக்கு?
திறப்பு விழா திறப்பு விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு எழுநூத்தம்பது ரூபா பர்ச்சேஸ்க்கும் கிஃப்ட் வழங்கப்படுகிறது.
Okay sir.
பட்டு சாரிக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் லெஸ். இதுவரை தமிழகத்தில் யாருமே கொடுக்கல. எங்களுடைய மில் பிரைஸ் கொடுக்கணுன்றதுக்கோசரமே பட்டு சேரீயில் முத முத தமிழகத்தில் கொடுக்கப்பட்டது நம்ம K.V.டெக்ஸ் என்றதை நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
சார், மற்ற கடைகளோட நம்ம கடையில் என்ன பிரச்சனை?
இருபது பர்சன்ட். மற்ற கடையில இருந்து நிறைய varieties, day to day varieties நிறைய பார்க்கலாம். நிறைய பிரைஸ் மினிமம் இருபது டு முப்பது பர்சன்ட் கம்மியாக பார்க்கலாம். நீங்க எதிர்பார்க்குற விலையில எதிர்பார்க்குற கலெக்ஷன்லையும் நிறைய பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அஹ் நீங்க அவசியம் எல்லாரும் வந்து ஆதரவு தந்து ஒரு முறை வா- இது பண்ற மாதிரி வாழ்த்து கேட்கிறோம்.
எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எந்த பொருளுக்கும் கிஃப்ட் உண்டு? அனைத்து
எந்த ஒரு எழுநூத்தம்பது ரூபா பர்ச்சேஸ் நம்ம கடையில இருந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் அதற்கு ஒரு கிஃப்ட் உண்டு. அஹ் சிறப்பான கிஃப்ட், மகிழ்ச்சியான கிஃப்ட்.
உங்க name sir?
என்னுடைய பேர் வெங்கடேஸ்வரன், K.V.டெக்ஸ் உரிமையாளர் எம் கண்ணப்பன் என்னுடைய பிரதர், எம் வெங்கடேஸ்வரன் என்னுடைய பெயர். அனைத்து சேலம் மக்களுக்கும் ஆதரவு தருமாறு அன்புடனும் பணிவுடனும் வரவேற்கிறோம். நன்றி.
Thank you sir, thank you.
நன்றி.